நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கருடுமுக காரி ஒண்ணு கொண்டாந்துருக்காங்க. நல்ல திப்பு திப்புன்னு ஜம்முன்னு இருக்கு. கண்ணு கண்ணு கெடாரி கண்ணோட இருக்கு. ஆஹ் மும்முரமா வேலை பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே அந்த மாட்டை தான் மோதிட்டு இருக்காங்க. பாக்குறதுக்கு நல்ல ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் என்ன விலை சொல்றாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அடாடாடாடா.
Welcome to TAMILSINGAM channel.
வணக்கம்.
வணக்கண்ணா.
அது கெடாரி கண்ணுங்களா காலை கண்ணோட முடிஞ்சுங்களா வேலை?
கெடாரி மட்டும் தனியா
கெடாரி மட்டும் தனியா எத்தனை ரூபா சொல்லி எத்தனை ரூபாய்க்கு முடிஞ்சீங்க?
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லி இருபத்தொன்பது வரைக்கும் முடிச்சிருக்கிறேங்க.
இருபத்தி ஒன்பது வரைக்கும்.
ஆமாங்க.
கண்ணு காங்கேரியில சேருங்களா மாடு?
ஆ, காங்கேயத்து இல்லைங்க, இது கிராஸுங்க.
இந்த ஏரியா நாட்டு மாடு.
இதுக்கு மைசூர் மாடுங்க. ஆமாங்க.
சரி okay.
Okay, thank you.
அப்படியே உள்ள போனோம்னா காங்கேயத்துலயே மாடு கொண்டாந்துருக்காங்க. பசு நிறைய இருக்கு பாருங்க. நல்லா பாக்குற ஜம்முன்னு இருக்கு. மடி திரண்டு கிடக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு மாடு கொண்டாந்துருக்காங்க. அண்ணா இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
அது நம்ம தெரியும், நம்ம ஆள்காரன்.
ஆள்காரரு ஆள்காரராமா, அதனால வேண்டாங்கிறாங்க. மாடு எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. அது போக கிராஸுங்க கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இதெல்லாம் பார்த்தோம்னா ஆ வீடியோ எடுத்துக்கலாமா? ஆட்டுக்கார் என்ன ரேட்டு வருங்க அதை மட்டும் சொல்லிருங்க. என்ன அண்ணா, வணக்கம்.
சொல்லுங்க.
ஒரு நாட்டு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க
என்ன பிள்ளை நேரத்துல சேருங்களா?
ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
அறுபத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்கிறேங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் வந்தால் கொடுப்பணுங்க.
முப்பத்தஞ்சு ரூபா கொடுக்கலாம்.
ஆமாங்க.
அது என்ன விரதலுங்களா இல்ல வத்தக்கரவையா?
இல்லை இல்லைங்க, விரதலை தாங்க.
விரதல் தான், கறவை இல்லை.
ஆ, கறவை இல்லைங்க, கறவை நின்றுச்சு.
இது எப்படி ஒரிஜினல் காங்கேயத்துல சேருங்களா?
ஆமாங்க, ஒரிஜினல் தாங்க, ஒரிஜினல் காங்கேயம் தாங்க.
காங்கேயத்துல சேர்ந்த புள்ள மாடு.
ஆமாங்க.
சரி சரி. இந்த மாதிரி மாடுகள் இல்லைன்னு உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
என்னங்க? ஆ, கான்டாக்ட் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க.
காங்கேயில எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க, உங்களுக்கு எத்தனை உருப்படி வேணுமோ கொடுக்குறேனுங்க.
உருப்படி வேணும்னா பண்ணிக்கலாம்.
நூறு உருப்படினாலும் கொடுக்குறேங்க.
சரி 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 ஓகே. நான் அப்படியே உங்க நம்பர் இருந்தால் சொல்லிருங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட்.
ஆ, தொண்ணூற்றி ஆறுங்க இருபத்தாறு இருபத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஆறுங்க.
பேருண்ணா
பேர் ரங்கசாமிங்க.
எந்த ஏரியாங்க?
புளியம்பட்டி தாங்க, புளியம்பட்டிங்க.
புளியம்பட்டியே தான். சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் சரிங்க, thank you.
நம்ம இப்போ பார்த்துட்டு
எதில் சொல்றது தெரியா?
காங்கேயத்தில் சேர்ற மயிலை ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. ஒன்று காளைக்கன்று, ஒன்று கிடாரி கன்று. பார்க்குறது ரொம்ப ஜம்முன்னு இருக்கு.
வணக்கம்.
சொல்லுங்க.
இந்த கண்ணு வந்து எங்கிருந்து கொண்டாந்துருக்கீங்க ரெண்டுமே?
நாங்கள் சத்தியமங்கலங்க.
சத்தியமங்கலம். என்ன ரேட்னா வருது?
ஒன்று இருபத்தஞ்சுங்க, ஒன்று இருபத்தி ரெண்டு.
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்றீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாசம் கண்ணு இருக்குண்ணா ஒண்ணு?
இது வந்து ரெண்டு வருஷங்க, அது ஒன்றரை வருஷம்.
காலை வந்து ஒன்றரை வருஷம் காலை, கிடாரி ரெண்டு வருஷம் கிடாரிங்களா?
ஆ ஆமாங்க.
சரி சரி.
ஐம்பது ரூபா வந்தால் கொடுத்துருவோங்க. ஆமாங்க.
மாடுகள் ரெண்டும் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாங்க.
ஆள் நேரத்துல சொல்லி கேட்டுக்கிற சும்மா அவனும்.
என்னங்க, கைவசம் ஆறு இருக்குதுங்க.
ஆறு எப்படி கண்ணு மாதிரி இருக்கா?
ஆமாங்க. கண்ணு மாடும் இருக்குது, சனி ஒன்று இருக்குது, கண்ணு மாடு ஒன்று இருக்குது.
அப்படியே நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இருபது நாற்பத்தி நாலு நூற்றி எழுபத்தி ஒன்பதுங்க.
நூத்தி எழுபத்தி ஒன்பது.
ஒம்பது.
இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
அதான் ஐம்பது ரூபா கொடுத்துடலாங்க.
நூறு ரூபா கொடுக்கலாம்.
கொடுத்துடலாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ம் சத்தியமாங்கலங்க.
நீங்க எங்க இருந்து வரீங்க? சத்தியமங்கலம்.
ஆமாங்க.
சரி ஓகே. அதே மாதிரி இங்க ஒரு மயில கண்ணு வச்சிருக்காங்க. கண்ணு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஆஹ் என்ன விலைன்னு தெரியல. அப்புறமா வியாபாரம் பேசிட்டு இருக்காங்களாட்டு இருக்கு. அதனால அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆஹ் இந்த மாடு விலை முடிச்சு வாங்கி கட்டி வச்ச மாடு பார்க்க நல்லா ஜம்முன்னு இருக்கு. காங்கிரஸ்ல சேர்ற மயிலை கிடாரி. அதே மாதிரி அந்தல ஒரு பிள்ளைன்னு நினைக்கிற பிள்ளையில சேர்ற கிடாரி ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. அது காங்கிரஸ்ல தான் சேரும். ஆஹ் இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்க என்ன ஏதுன்னு தெரியல. அதனால வீடியோல மட்டும் அப்படியே காமிச்சிடலாம். ஓகே. ஆஹ் இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் நடைபெறுகிற அருமையான மாட்டுச் சந்தை. புதன் வியாழன் இரண்டு நாட்கள் நடைபெறும். ஆஹ் புதன்கிழமை பார்த்தீங்கன்னா நிறைய நாட்டு மாடுகள் வரத்திருக்கும். வியாழக்கிழமை நம்ம இப்போ பார்க்குற சந்தையில பார்த்துட்டு இருக்கோம். கலப்பின மாடுகள் மற்றும் நாட்டு மாடுகள் இருக்கும். அதை தான் பார்த்தோம். குறிப்பிட்ட சில மாடுகள் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ஏன்னா நம்ம வரக்குள்ள அதுக்குள்ள நான் மாடுகள் அதிகமாக முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த சந்தையில நாட்டு மாடுகள் விலை கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். தேவைப்படுறவங்க ஈரோடு மாவட்டம் ஆஹ் புஞ்சை புளியம்பட்டி சந்தைக்கு நேரில் வந்து பார்த்து மனத்திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. ஆஹ் இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.